இப்போ நம்ம மூன்றாவது சம் பார்ப்போமா? இதில் என்ன கொடுத்துருக்காங்க? நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம்ல அந்த சம் மாதிரி ஒரு மூணு மூணு டேர்ம், ஃபர்ஸ்ட்டு செகண்டு தேர்ட் மூணு டேர்ம் கொடுத்து இந்த மூணு டேர்ம் வந்து நம்ம ரெண்டு ஈக்குவேஷன் கண்டுபிடிக்க போகிறோம். எப்படின்னா இந்த ரெண்டையும் ஒரு இதாகவும் இதவும் இதையும் ஒரு இதாகவும் யூஸ் பண்ணி சமன்பாடு கண்டுபிடிக்க போகிறோம். ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு இருக்க ரெண்டு வேல்யூ நமக்கு எல்லாமே சமம் தானே, இது ரெண்டு தான் எடுக்கணும்னு கிடையாது. நீங்கள் இதையும் இதையும் எடுத்துக்கலாம், இதையும் இதையும் எடுத்துக்கலாம், எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் நமக்கு வந்து ரெண்டு சமன்பாடு கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் இது ரெண்டையும் எடுத்துக்கலாமா? நம்ம y plus z divided by four is equal to z plus x வகுத்தல் மூணு. இப்போ வந்து இந்த இதை நம்ம த்ரீயை வந்து இந்த சைடு கொண்டு போய்க்கலாமா? வகுத்தலா இருக்கிறது இங்கிட்டு போகும்போது நமக்கு பெருக்கலா மாறுமா? இந்த சைடு இருக்கிறது வகுத்தலா இருக்கிறது இந்த சைடு போகும்போது நமக்கு பெருக்கலா மாறும். அப்ப இதை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? மூணு இன்ட்டு ஒய் மூணு இன் இன் பெருக்கல் ஒய் பிளஸ் இசட் நாலு பெருக்கல் இசட் பிளஸ் எக்ஸ் வருமா? இப்போ நம்ம உள்ளக்க உள்ளக்க பெருக்கிக்குவோம். மூணு ஒய் பிளஸ் மூணு இசட் is equal to நாலு இசட் பிளஸ் நாலு எக்ஸ் அப்படின்னு சொல்லி எழுதியாச்சு. இப்போ நம்ம இந்த இந்த மாறிலி மாறிகள் எல்லாத்தையும் இந்த சைடு நம்ம கொண்டு போய்க்கலாமா? கொண்டு போனோம்னா இதை இந்த த்ரீ ஒய் த்ரீ இசட்டை இந்த சைடு கொண்டு வந்துக்கலாம். அதாவது four x plus four z அப்படியே இருக்கட்டும், minus three y minus three இசட்னு கொண்டு வந்துக்கலாம். Is equal to zero ஆயிருமா இந்த சைடு? அப்போ ஃபோர் எக்ஸ் நமக்கு அப்படியே எழுதிக்கலாம். Four x minus three y z ரெண்டு தடவை இருக்கா, அதாவது ஃபோர் இசட் ஒன்று இருக்கு, மைனஸ் த்ரீ இசட் ஒன்று இருக்கு. அப்போ plus z is equal to zero. இது முதல் சமன்பாடாக எடுத்துக்கலாம். அடுத்து இந்த இதையும் இந்த இதையும் யூஸ் பண்ணி ரெண்டாவது சமன்பாடு கண்டுபிடிக்கலாமா? இசட் பிளஸ் எக்ஸ் மூன்று வகுத்தல் மூன்று எக்ஸ் பிளஸ் ஒய் வகுத்தல் இரண்டு. இப்போ இந்த ரெண்டுலையும் அதே மாதிரி நம்ம இங்க பெ வகுத்தலா இருக்குது, இங்க போகும்போது பெருக்கலா மாறுமா? பெருக்கல் ரெண்டு பெருக்கல் இசட் பிளஸ் எக்ஸ் மூன்று பெருக்கல் எக்ஸ் பிளஸ் ஒய். இப்போ நம்ம உள்ளக்க பெருக்கிக்கலாமா? இரண்டு இசட் பிளஸ் இரண்டு எக்ஸ் is equal to மூன்று எக்ஸ் பிளஸ் மூன்று ஒய். இப்போ இந்த டேர்மை இந்த சைட் கொண்டு வந்துக்கலாமா? மூன்று எக்ஸ் பிளஸ் மூன்று ஒய் அப்படியே தான் இருக்கும். இந்த மைனஸ் இரண்டு இசட் மைனஸ் இரண்டு எக்ஸ் மட்டும் இந்த சைடு வரும். அப்போனா நமக்கு த்ரீ மூன்று எக்ஸ் இருக்கு, இங்கே இரண்டு எக்ஸ் இருக்கு. அப்போ மைனஸ் எக்ஸ் மூணுல ரெண்டு போச்சுன்னா நமக்கு ஒன்று பிளஸ் மூன்று ஒய் மைனஸ் இரண்டு z is equal to zero. இது நம்ம செகண்ட் சமன்பாடாக எடுத்துக்கலாம். இது முதல் சமன்பாடாக எடுத்துக்கலாம், இது இரண்டாவது சமன்பாடாக எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம மூன்றாவது சமன்பாடு நமக்கு கேள்வியில கொடுத்துருக்காங்க. அதாவது x plus y plus z is equal to இருபத்தி ஏழு. இது வந்து மூன்றாவது சமன்பாடு கிடைக்குதுன்னு பார்ப்போமா? இப்ப முதல் சமன்பாடையும் இரண்டாவது சமன்பாடையும் நம்ம கூட்டினோம்னா, அதாவது சமன்பாடு ஒன்னையும் சமன்பாடு இரண்டையும் கூட்டினோம்னா நமக்கு மூன்று ஒய் கேன்சல் ஆகும். மூணு அப்ப ஃபர்ஸ்ட் சமன்பாடு என்ன நமக்கு? நான்கு எக்ஸ் மைனஸ் மூன்று y plus z is equal to zero. இரண்டாவது சமன்பாடு என்னது நமக்கு? நம்ம கண்டுபிடிச்சோம்ல, எக்ஸ் பிளஸ் மூன்று ஒய் மைனஸ் இரண்டு z is equal to zero. இப்போ வந்து நமக்கு மூன்று ஒய் கேன்சல் ஆயிடுமா? அப்ப நான்கு எக்ஸ் இங்கே ஒரு எக்ஸ் இருக்கு. அப்ப ஐந்து எக்ஸ் மைனஸ் இங்க டூ இசட் இதுல இருந்து ஒன் இசட் போச்சுன்னா minus z is equal to zero. இதை வந்து நான்காவது சமன்பாடா நம்ம எடுத்துக்கலாமா?
இப்ப இந்த இதுல வந்து நம்ம ஒய்யை தானே ஒய்யை தானே ரிமூவ் பண்ணோம். அதே மாதிரி இந்த முதல் சமன்பாட்டிலையும் முதல் சமன்பாட்டிலையும் மூன்றாவது சமன்பாட்டிலையும் ஒய்யை வந்து எடுக்க பார்க்கலாமா? ஒய்யை எடுக்கணும் அப்படின்னா நம்ம மூன்றாவது சமன்பாடை மூணால பெருக்கணும். ஏன்னா இங்க மைனஸ் மூணு ஒய் இருக்கு, இங்க ஒய் தான் இருக்கு. அப்ப நம்ம மூன்றாவது சமன்பாடை மூணால பெருக்கலாம். மூன்று இன்ட்டு மூன்றாவது சமன்பாடு என்ன? X plus Y plus Z is equal to twenty இருபத்தி ஏழு இன்ட்டு மூணு. மூணால பெருக்கணுமா? இப்போ உள்ளக்க பெருக்கிக்கலாமா? மூணு எக்ஸ் பிளஸ் மூணு ஒய் பிளஸ் மூணு இசட் is equal to ஏழு மூணா இருபத்தி ஒன்று, மூவிரெண்டா ஆறு, எண்பத்தி ஒன்று. இப்போ நம்ம பெருக்கியாச்சா? பெருக்கிட்டு இந்த இதை வந்து மூன்றாவது நம்ம என்ன பண்ணணும்? ஒன்றாவது சமன்பாடையும் மூன்றாவது சமன்பாடையும் கூட்டணும். ஒன்றாவது சமன்பாடையும் மூன்றாவது சமன்பாடையும் கூட்டணும். இது மூன்றாவது சமன்பாடு. அப்போ ஒன்றாவது சமன்பாடு என்னது நமக்கு? நான்கு எக்ஸ் மைனஸ் மூன்று Y plus Z is equal to zero. அப்போ இதுல வந்து மூன்று ஒய் நமக்கு கேன்சல் ஆயிடுமா? அப்போ இது ரெண்டையும் கூட்டினோம்னா ஏழு எக்ஸ் பிளஸ் இங்கே ஒரு இசட் இருக்கு, இங்கே மூணு இசட் இருக்கு. அப்போ நமக்கு வந்து நாலு இசட்டா வருமா? நாலு இசட் is equal to எண்பத்தி ஒன்று. இப்போ இது ஐந்தாவது சமன்பாடு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நாலாவது சமன்பாட்டிலையும் அஞ்சாவது சமன்பாட்டிலையும் இசட்டை நம்ம கேன்சல் பண்ணலாமா? அதாவது நாலாவது சமன்பாட்டில் மைனஸ் இசட்னு இருக்கு, இங்கே வந்து ஃபோர் நாலு இசட்னு இருக்கு. அப்போனா நம்ம வந்து நான்காவது சமன்பாட்டை நாலால பெருக்கலாமா? நான்காவது சமன்பாடு இன்ட்டு நாலுன்னு போட்டோம்டா நம்ம நாலு இன்ட்டு ஐந்து X minus Z equal to zero into நாலு நாள் நமக்கு ஜீரோ தான் வரும். அப்போ நான்காவது சமன்பாடையும் ஐந்தாவது சமன்பாடையும் நம்ம கூட்ட போறோம். அப்ப நான்காவது சமன்பாடு என்ன? இது உள்ளக்க பெருக்கணும். ஐ ஐநாங்கு இருபது எக்ஸ் மைனஸ் நான்கு இசட் is equal to ஜீரோவால எதை பெருக்கினாலும் நமக்கு ஜீரோ தான் வரும். ஐந்தாவது சமன்பாடு ஏழு எக்ஸ் பிளஸ் நான்கு இசட் is equal to எண்பத்தி ஒன்று. நான்கு இசட் கே கேன்சல் ஆகிடும். இருபது பிளஸ் இரு ஏழு இருபத்தி ஏழு எக்ஸ் is equal to எண்பத்தி ஒன்று. ஜீரோவையும் எண்பத்தொன்னையும் நம்ம ஆட் பண்ணாலும் எண்பத்தி ஒன்று தான் வரும் நமக்கு. எண்பத்தி ஒன்று டிவைடட் பை ஏழு. இப்போ இருபத்தி ஏழு வந்து ஓர் இருபத்தி ஏழா இருபத்தி ஏழு, மூணு இருபத்தி ஏழா எண்பத்தி ஒன்று நமக்கு வருமா? அப்போ எக்ஸோட வேல்யூ எக்ஸோட மதிப்பு நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? மூணுன்னு கிடைச்சிருக்கு. இப்போ இந்த எக்ஸோட மதிப்பை வந்து நம்ம நான்காவது சமன்பாட்டில் பிரதியிடலாமா? எக்ஸ் is equal to மூணை நாலில் பிரதியிட, நம்ம இப்படி ரவுண்ட் போட்டாலே சமன்பாடு தான். ஓகேவாம்மா? நான்கில் பிரதியிட பிரதியிட்டோம்னா நான்காவது சமன்பாடு நமக்கு என்ன? ஐந்து X minus Z is equal to zero. நம்ம எக்ஸோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சோம்? மூணுன்னு கண்டுபிடிச்சோம். Minus Z is equal to zero. அப்போனா ஐ மூணா பதினஞ்சு. அப்போ minus Z minus Z plus பதினஞ்சு is equal to ஜீரோனா நமக்கு இசட்டோட வேல்யூ என்ன கிடைக்கும்? இசட் is equal to பதினஞ்சு. இசட்டை இந்த சைட் கொண்டு வந்தோம்னா இசட்டோட வேல்யூ என்ன நமக்கு? பதினஞ்சு. இப்போ நம்ம இசட்டுக்கும் எக்ஸுக்கும் வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இந்த ரெண்டு வேல்யூவும் சமன்பாடு மூணுல பிரதியிடலாமா? நம்ம ஒண்ணுல கூட பிரதியிடலாம். இப்ப எக்ஸ் is equal to மூணுன்றதையும் Z is equal to பதினஞ்சுன்றதையும் சமன்பாடு ஒண்ணுல பிரதியிடலாமா?
இது சமன்பாடு ஒன்று. சமன்பாடு ஒண்ணுல நம்ம எக்ஸோட மதிப்பையும் இசட்டோட மதிப்பையும் பிரதியிடுவோமா? எக்ஸோட மதிப்பு என்ன நமக்கு மூன்று, ஒய்யோட மதிப்பு நமக்கு தெரியாது, இசட்டோட மதிப்பு வந்து பதினஞ்சுன்னு கண்டுபிடிச்சோம். இப்போ வந்து நம்ம நாமூணா பன்னிரெண்டு மைனஸ் மூன்று ஒய் பிளஸ் பதினஞ்சா ஈக்குவல் டு ஜீரோ. இது ரெண்டுமே நமக்கு பிளஸ்ல தான் இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ரெண்டையும் கூட்டணும். அப்ப பன்னெண்டு பிளஸ் பதினஞ்சு இருபத்தி ஏழு மைனஸ் மூன்று ஒய் பிளஸ் இருபத்தி ஏழு ஈக்குவல் டு ஜீரோ. நம்ம மைனஸ் மூன்று ஒய்யை அப்படியே வச்சுக்கலாம். இங்க இருக்கிற பிளஸ் இருபத்தி ஏழு இங்கே போகும்போது மைனஸ் இருபத்தி ஏழா மாறுமா? அப்ப நமக்கு மைனஸ் சேஞ்ச் ஆகும், மைனஸ் கேன்சல் ஆகும். அப்ப நம்ம ஒய் is equal to இருபத்தி ஏழு வகுத்தல போயிருமா? பெருக்கல்ல இருக்கிறது வகுத்தல வந்துடும். ஒரு மூணு மூணு ஒன்பது மூணா இருபத்தி ஏழு. அப்போ ஒய்யோட மதிப்பு என்ன? ஒன்பது. இப்ப வந்து நமக்கு எக்ஸ் எக்ஸ் மூணு, ஒய்யோட வேல்யூ பதினஞ்சு, சாரி ஒய்யோட வேல்யூ ஒன்பது, இசட்டோட வேல்யூ பதினஞ்சு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோமா? அப்ப இது எல்லாமே நமக்கு என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க கேள்வியில? நம்மளோட கொடுக்கப்பட்ட சமன்பாட்டின் தன்மையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்பனா இந்த கொடுக்கப்பட்ட சமன்பாடு வந்து கொடு நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? வேல்யூ ஒவ்வொரு இதுக்கும் நமக்கு மதிப்பு வந்துச்சு அப்படின்னா அந்த சமன்பாடுக்கு கொடுக்கப்பட்ட சமன் கொடுக்கப்பட்ட சமன்பாட்டிற்கு ஒரே ஒரு தீர்வு உண்டு அப்படின்னு எழுதணும். ஒரே ஒரு தீர்வு உண்டு.